இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உரிய மரங்களையும் அதோட அதிதேவதையும் நீங்கள் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். எங்கள் ஊர் வடக்குத்த ஐயனார் கோயிலில் சுற்றியும் இந்த மரங்களை நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொன்றாக நீங்கள் பாருங்கள்.
நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.